எங்கள் ஊரில் என் சேக்காளி ஒரு பையா, அவன் பேர் மாடசாமி. அவன் என்கிட்ட வந்தான். அவன் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி அவன் புருடா விடுவான். சரி, அவனை கூப்பிட்டு அதனால் எல்லாம் நான் அவன்கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்கேன், அதுக்கு நீ சரியான பதில் சொல்ல அப்படின்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் நீ கேள்வி கேளும்பியா, நான் சொல்கிறேன் எனக்கு என்ன ஐயா அப்படின்னா. அதனால் ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கு, ஓட்டப்பந்தயத்தில் நீயும் ஓடுத, நீ வந்து ரெண்டாவது போகிற ஆளை நீ முந்தி போகிற, அப்போ உன்னோட இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், ரெண்டாவது ஆளை முந்தி நான் போனால் நான் தான் முதல்ல போய்கிட்டு இருப்பேன் அப்படின்னா. போல் மட மடப்பையில் உனக்கு வந்து ரெண்டாவது ஆளை நீ முந்தி போனால் நீயும் ரெண்டாவது ஆளை தானால இருப்ப அப்படின்னு சொன்னேன். சரி சரி நீ அடுத்த கேள்வியை கேளும் அப்படின்னு சொன்னான். அதே ஓட்டப்பந்தயத்தில் நீ வந்து கடைசியில் போகிற ஆளை நீ முந்தி போகிற, அப்போ நீ எந்த இடத்துல இருப்ப அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் சொன்னான், கடைசிக்கு முந்தின ஆளாக நான் இருப்பேன் அப்படின்னா. நான் சொன்னேன், எல்லாம் மடப்பையில் கடைசியில் போகிறவனை நீ எப்படில முந்த முடியும், கடைசிக்கு பிறகு தான் ஆளே இருக்காத, இனி எப்படி அவனை முந்தி போக முடியும், அதனால் நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொன்னேன். பொறுமையாக நீர் உமக்கு என்ன மட்டம் தட்டுறதே உம்மோட வேலையாக போச்சு அப்படின்னா. சரி மூணாவது கேள்விக்கு வாரோம் அப்படின்னா. சரி மூணாவது கேள்வியை கேட்டேன். இல்லை, நம்ம ஜெய்சிங்கோட அப்பாவுக்கு அஞ்சு ஆம்பளை பையங்க. ஒருத்தர் பேர் ஜெகநாதன், இன்னொருத்தர் பேர் ஜெகதீசன், இன்னொருத்தர் பேர் ஜெயபால், இன்னொருத்தர் பேர் ஜெயபிரகாஷ். அப்போன்னா அந்த இன்னொரு சகோதரர் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். அவன் அப்படியே திரு திருன்னு முழிச்சான். எனக்கு தெரியல, நீரே சொல்லுமியா அப்படின்னா. இல்லை, நான் ஜெய்சிங் அப்பாவுக்கு தானே நான் அஞ்சு ஆண் குழந்தைங்க சொன்னால் நாலு பேர் பேரை சொல்லிட்டேன், அப்போ இன்னொருத்தன் பேர் ஜெய்சிங் தானே அப்படின்னேன். அவன் ஆளை விடா சாமி அப்படின்னு ஓடியே போயிட்டான்.